வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்லைன் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன பேச போகிறோம் அப்படின்னு. நேற்றைய தினம் நம்ம நண்பர் பிரியகுமார் அவர்கள் ஒரு காணொலி போட்டிருந்தார். அந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். டிவிகே வந்து தனித்து போட்டியிருந்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைமை என்னாகும், நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் மத்தியில் அதிருப்தியை சம்பாரித்து வச்சிருக்கு, இப்போ டிவிகே வந்து அதிமுகவோடு கூட்டணி போனால் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை வந்து பேசியிருந்தார். நம்ம எல்லோருமே பார்த்துருந்தோம். ஆனால் அந்த காணொலியில் அவர் பேசாத விஷயங்கள், அவர் கவனிக்க தவறிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதை பற்றி தான் அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஏதோ வந்து பிரியகுமார் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய காணொலி, அவருக்கு வந்து பதில் சொல்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி கிடையாது. ரெண்டு மாற்று கருத்து இருக்கக்கூடிய நண்பர்கள் பேசிக்கிட்டால் எப்படி இருக்கும், ஒரு டிஸ்கஷன் மாதிரி தான், ஒரு சின்ன ஒரு விவாதம் மாதிரி தான் இதை நான் கொண்டு போக விரும்புகிறேன். யாருக்கும் வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது. அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு, நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். முதலாவதாக அந்த காணொலியில் பிரியகுமார் அவர்கள் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி உருவாயிருக்கு. அதற்கு காரணம் கரூர் சம்பவத்தை ஒட்டி தவெக தரப்பை நாம் தமிழர் கட்சியினர் அளவுக்கு அதிகமாக விமர்சனம் பண்ணிட்டாங்க. இது வந்து திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடாக இருக்குது. இதை பார்த்த மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு அதிருப்தி, வெறுப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறார். அதுவும் இல்லாமல் ஆட்சியிலே இல்லாத ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத ஒரு கட்சி வந்து அதிருப்தியை சம்பாதிச்சுக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்ற அளவில் அவர் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. உண்மையிலே களத்தில் வந்து வெகுஜன மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சியின் மீது அதிருப்தி உருவாயிருக்கான்னு கேட்டால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்குமே மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, அவ்வளோ பேர் இறந்த பிறகு, நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகும் கூட விஜய் மீது மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிருப்தி இல்லை. அவர் ஒரு நடிகர், அந்த கூட்டத்துக்கு போனார், அங்கே அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்ற அளவில் தான் சிந்திக்கிறாங்க. அதே வேளையில் திமுக தான் அதில் சதி பண்ணியிருக்கு அப்படின்றதையும் பெரும்பான்மையான மக்கள் இன்னும் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள். முதலாவது, திமுகவினுடைய வரலாறு, அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி. ஏன்னா ரொம்ப மோசமான வரலாறு வச்சிருக்கக்கூடிய ஒரு மோசமான கட்சி தான் திமுக, அதில் மாற்று கருத்தே கிடையாது. எனவே மக்கள் மத்தியில் என்ன நினைப்பனா, இவங்க பண்ணக்கூடிய ஆளுதாயா அப்படின்ற மாதிரி இருக்குது. கூடவே வந்து செந்தில் பாலாஜியினுடைய பேரும் அடிபடுது இல்லையா, அந்த ஆள் அப்படிப்பட்ட ஆளுதாயா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் என்பது மக்களுக்கு இருக்குது. இன்னொரு முக்கியமான காரணம், அந்த கரூர் சம்பவம் நடந்து கரூர்லேருந்து விஜய் அவர்கள் கிளம்பி சென்னை போகக்குள்ளாட்டியும் இந்த விஜய் ரசிகர்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ்னுவாங்கல்ல, அவங்க வந்து சமூக வலைதளம்லாம் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டத்தில் வந்து சதி நடந்துருச்சு, செந்தில் பாலாஜி ஆளோட ஆட்கள் ரெண்டாயிரம் பேர் உள்ளே பூந்துட்டாங்க, கட்டை எடுத்து அடிச்சாங்க, கத்தி எடுத்து குத்துறாங்க அப்படின்ற அளவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே திமுகவின் மீது மக்களுக்கு பெரிதாக நல்ல அபிப்பிராயம் கிடையாது. கூட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கும்போது ம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, விஜய் வந்து பாவம் திமுக காரன் தான் ஏதோ பண்ணிட்டான், செந்தில் பாலாஜி தான் ஏதாச்சும் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு, தவெக தரப்பில் என்ன வாதங்கள் வைக்கப்படுது, அரசு தரப்பில் என்ன வாதங்கள் வைக்கப்படுது, என்ன மாதிரியான சாட்சியங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத பற்றிலாம் பெருசாக யாரும் அக்கறை கொண்ட மாதிரி தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் நல்லவர், திமுக தப்பு பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த பிரச்சனையில் நாம் தமிழர் கட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினர் விஜய் தரப்பை வந்து விமர்சிக்கிறதுக்கான காரணம், அவர் இன்னும் கூடுதல் பொறுப்போடு நடந்திருக்கணும், அவர் சரியான நேரத்துக்கு வந்திருக்கணும், அவர் இன்னும் பாதுகாப்பு அங்கே வந்து பலப்படுத்திக்கணும் கட்சி சார்பாக, அது இல்லாமல் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சிருக்கணும், இதெல்லாம் செய்ய தவறிட்டாங்க. அரசு மீது தவறு இருந்தாலும் இன்னும் முக்கிய கவனத்தோடு நடந்திருக்க வேண்டியது விஜய் தரப்பு அப்படின்னு சொல்லி விஜயின் மீது விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எதிர்பார்க்காத விஜய் தரப்பு, ஏன்னா விஜய் தரப்பு என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இதில் வந்து அதிமுக தான் திமுக தான் சம்மந்தப்பட்டிருக்கு, எனவே அவங்க ஏதாச்சும் விமர்சனம் வச்சா அவங்களை ஈஸியாக நம்ம டேக்கிள் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த இறப்புகளை ஒட்டி பல கேள்விகளை வந்து விஜய் தரப்பை நோக்கி நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன் சரியான நேரத்துக்கு வரல, ஏன் அவ்வளோ தாமதமாக வந்தீங்க, ஃப்ளைட் டைம் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து முன்கூட்டி அவர் வந்து பேசுவார்னு சொன்னீங்க, இதனால தான் மக்கள் கூடினாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்ல முடியாத அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இவன் வந்து திமுக காசு வாங்கிட்டாங்க, திமுகவினோட பி டீம், திமுகவோட ரகசிய கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கப்படுவது இது ஒன்றும் முதல் முறை கிடையாது. நீண்ட நெடுங்காலமாக கடந்த பத்தாண்டுகளாக நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான் இதுவும். இதெல்லாம் கேட்டு கேட்டு மக்களுக்கு புளிச்சு போன ஒரு குற்றச்சாட்டு தான். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் திமுக எதிர்க்கிறாங்கன்னு வச்சுங்களேன், திமுக என்ன சொல்லுவோம், இவங்க பிஜேபியினுடைய பி டீம்னு சொல்லுவோம். அதே நாம் தமிழர் கட்சிக்காரங்க பிஜேபி எதிர்த்தா பிஜேபி தரப்புல என்ன சொல்லுவாங்க, இவங்க திமுகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்லுவோம். இதையெல்லாம் கடந்து தான் நாம் தமிழர் கட்சி இங்கே பல போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. மக்களும் வாக்கு செலுத்திட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் என்பது கூடிக்கிட்டே போகுது. இவ்வளவு நாள் திமுக தரப்புல இருந்தும் பிஜேபி தரப்புல இருந்து இதை பேசிட்டு இருந்தாங்க. இப்போ மூன்றாவதாக இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், அதாவது இந்த விஜய் தரப்புல இருந்து இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதனால மக்கள் மத்தியில், அதாவது வெகுஜன மக்கள் மத்தியில் இது ஒரு அதிருப்தியை கிளப்பியிருக்கான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இது பழக்கமாக எப்போதும் நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்ற அளவில் தான் மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ சமூக வலைதளங்களில் முதல்ல இருந்ததை விட நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துக்கள் அதிகமாக வந்து போடப்படுது, அதெல்லாம் வந்து வெகுஜன மக்கள் தான் போடுறாங்களா அப்படின்னு கேட்டால் அது வெகுஜன மக்கள்லாம் கிடையாது, விஜய் ரசிகர்கள் தான் அது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு இருந்துச்சு, எனவே அவங்க பதில் போடுவாங்க இவங்க பதில் போடுவாங்க அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ மூன்றாவதாக வந்து விஜய் தரப்பு சேர்ந்திருக்கனால சமூக வலைதளங்களில் நிறைய பேர் வந்து நாம் தமிழருக்கு எதிராக பேசுகிற மாதிரியான ஒரு பின்பம் என்பது இருக்குது. ஆனால் இந்த பின்பம் என்பது இருக்கும், தேர்தல் நேரத்தில் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு தனித்த கட்சியாக அவங்க ஆயிட்டாங்க அப்படின்னும் போது அவங்களை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்களுக்கு அவங்க பதில் சொல்லி தான் தீர்வாங்க. ஆனால் இது வெகு ஜன மக்களுடைய பதிலாக நம்ம எடுத்துக்கூட முடியாது. இது எப்படி திமுக தரப்புலேருந்து ஒரு பதில் சொல்லுவாங்களோ அதே மாதிரி இப்போ தவெக தரப்புலேருந்து அவங்க பதில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள், அந்த கோர் ஓட்டு, வெகுஜன மக்களுடைய ஓட்டுகள் பாதிக்கப்படுமான்னு கேட்டீங்கன்னா வெகுஜன மக்களுடைய ஓட்டுகள் பாதிக்கப்படாது. இந்த கட்சி சார்ந்த ரசிகர்கள் வேணாலும் ஓட்டு போடாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கட்சி சார்ந்த ரசிகர்களுடைய ஓட்டு என்பது எப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இங்கே டிவிகேவை விமர்சித்தாலும் விமர்சிக்காவிட்டாலும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த யாருமே டிவிகேவை பற்றியோ விஜயை பற்றியோ வாயே திறக்கலைனாலும் கூட அவங்க வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ இது விஜயினுடைய ஓட்டர்ஸ், விஜய்க்கு வாக்கு செலுத்தக்கூடியவங்க, இவங்களை வந்து விமர்சிக்கிறது, இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி மீது அதிருப்தி இருக்கனால நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா அவங்க எவ்வளோதான் அமைதியாக இருந்தாலும் இவங்க விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ இந்த லாஜிக் படி பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி கட்சியின் மீது எந்த விதமான அதிருப்தியும் கிடையாது. கூடுதலாக விஜய் ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்களை பேசிக்கிட்டு இருக்கனால ஏதோ பொதுமக்கள் அதிகமான பேர் அதிருப்தியில் இருக்க மாதிரியான ஒரு பின்பம் வருது. ஆனால் களத்தில் அப்படி கிடையாது. நான் அறிந்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. அடுத்து அந்த காணொலியில் பேசப்பட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சி அதோட வாஸ் அவுட் ஆயிரும். காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான வா வாக்காளர்கள் வந்து விஜய் ரசிகர்கள் தான். அவங்க வந்து விஜய் தனித்து போட்டிட்டு அவருக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. இதனால் வாக்குகள் வந்து பாதிக்கப்படும் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு லாஜிக் இருக்குது, யாரும் வந்து மறுக்க முடியாது. என்னுடைய நண்பர்களே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினாங்க, இந்த முறை வந்து நாங்கள் விஜய்க்கு தான் வாக்கு செலுத்துவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனவே நாம் தமிழர் கட்சிக்கு இதனால் பாதிப்பு இருக்கும், வாக்குகளில் குறைவு இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இதில் ஒரு லாஜிக்கான பாயிண்ட். ஆனால் தனித்து போட்டியிட்டால் விஜயினுடைய நிலைமை, தாவேக்காவினுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? விஜய் இங்கு தனித்து தான் போட்டியிட போறார் அப்படின்றது உறுதியாயிருச்சுன்னா தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டிகள் ஏற்படும். அதாவது மூன்று தரப்பு இங்கு தாவேக்காவுக்கு எதிராக வேலை செய்யும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலானுபவம் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இவங்க எல்லோருமே தாவேக்காவுக்கு எதிராக அரசியலை செய்வாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த கரூர் இஷ்யூவில் பிஜேபியும் சரி அதிமுகவும் சரி விஜய்க்கு ஆதரவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. திமுக அரசு பண்ணது தான் தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் எதிர்காலத்தில் விஜய் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணிக்கு வரலாம், அவங்க ரசிகர்கள் வாக்கு வந்து நம்மளுக்கு விழுகும், அதனால் நம்ம வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கணக்கில் கூட அவங்க பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் விஜய் தனித்து தான் போட்டியிட போறாரு, விஜய் ரசிகர்களுடைய வாக்கு அதிமுகவுக்கு இல்லை அப்படின்னு உறுதியாயிருச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களே கரூரில் மீட்டிங் போட்டு இங்கே நடந்த துயர சம்பவத்துக்கு காரணம் விஜய் தான், அவங்களுடைய பொறுப்பற்றத்தனம் தான் அப்படின்னு கூட பேசலாம். ஏன்னா அப்படி பேசினாதான் அவருடைய வாக்குகளை ஒரு தக்க வச்சுக்க முடியும். ஏன்னா ஆப்போனண்ட்டை டேமேஜ் பண்ணாதானே இவங்க வந்து அந்த அரசியலில் ஜெயிக்க முடியும். அதுக்காக அவங்களே வந்து மாற்றி பேசலாம். இதுதான் அரசியல் கணக்கு. அரசியல் இப்படி தான் வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் கரூர் சம்பவம் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா தவெக மிகப்பெரிய அளவில் முடங்கி போயிட்டாங்க. ஒரு பிரச்சனை, அது ஒரு விபத்து, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுலேருந்து எப்படியாவது தைரியமாக மோதி முட்டி மோதி வெளியே வரணும் அப்படின்ற நினைப்பே கிடையாது. இப்போ தான் வந்து பாதிக்கப்பட்டவங்களே பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இல்லை, எங்கள் மீது தவறு இல்லை, நாங்கள் கவனமாக இருந்தோம், இது இப்படி நடந்துருச்சு, இவங்க மேலே தப்பு அப்படின்னு கூட அவங்க செய்தியாளரை சந்தித்து பேச முடியல. இந்த பிரச்சனையை அவங்களால முழுமையாக தைரியத்தோடு வந்து வெளியே வந்து எதிர்கொள்ள முடியல அப்படின்னா அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் அவங்க எப்படி அந்த வளம் வாய்ந்த அந்த மூன்று கட்சிகளையும் வந்து எதிர்த்து சமாளித்து சண்டை போட்டு ஜெயிப்பாங்க?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்குது, நாங்கள் வந்து பூத் கமிட்டி கூட்டம்லாம் நடத்துகிறோம் பாருங்க, எங்ககிட்ட அந்த அளவுக்கு ஆட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டம் நடத்துகிறாங்க. அது சம்பந்தமான செய்திகள்லாம் வருது பார்க்குறோம். ஆனால் கரூரில் அங்கே நடந்த கூட்டத்தை அந்த பொதுமக்கள் ஆர்கனைஸ் ஆனதை கூட வழி நடத்துவதற்கு கட்சியில் பொறுப்பாளர்கள் கிடையாது, நிர்வாகிகள் கிடையாது. ஒரு வழக்கு ஒரு பிரச்சனைன்னு பூரா பேரும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, அந்த மக்களை ஒழுங்குபடுத்துவதற்கு, அங்கே இருக்க போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவது கூட அங்கே வாலண்டியர்ஸ் இல்லை. எல்லாரும் விஜயை பார்க்கறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் என்பது சேர்ந்துச்சு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. எல்லாரும் விஜயை பார்க்க வந்திருக்காங்க. ஆனால் பொறுப்பாளர்களாம் அங்கே களத்தில் நின்று வேலை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. விஜய் என்பவர் ஒரு அரசியல் கூட்டத்தின் தலைவராக இருக்காரே தவிர ஒரு அரசியல் கட்சியின் கட்டமைப்பு மிக்க ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இல்லை. அதான் சொல்றேன்ல, ஒரு பக்கம் பூத் கமிட்டி வரைக்கும் நாங்கள் கட்டமைச்சோன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறது கூட அவங்ககிட்ட ஆள் இல்லை. ஸோ ஒரு பலவீனமான ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்காங்க, அரசியல் படுத்தப்படாத ஒரு பலவீனமான ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி இவ்வளோ பெரிய கட்சிகளை எதிர்த்து தேர்தல் காலத்தில் இவங்க போட்டியிடுவாங்க? இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து வேட்பாளர்களை இவர் நிறுத்தி ஆகணும். அவர் மேடையில் பேசும்போது பந்தாவாக பேசிக்கலாம், மதுரை தெற்கா விஜய், மதுரை மேற்கா விஜய், சென்னையா விஜய், கன்னியாகுமரியா விஜய் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த முகம்தான் போட்டியிட போகுது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் நடைமுறையில் அவர் ஒரு தொகுதியில் தான் போட்டியிட முடியும். மீதி இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியிலும் அவர் தனித்தனி வேட்பாளர்களை நிறுத்தணும். அந்த வேட்பாளர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? அவங்க விலை போகாதவங்களா இருக்கணும், இந்த மும்முனை தாக்குதலை எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும், மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கணும். அப்படியான ஆட்கள் தவெக கட்சியில் இருக்காங்களா? அதுதான் என்னுடைய கேள்விக்குறி. இந்த வேட்பாளர்களும் எப்படிப்பட்ட நபர்களை எதிர்த்து போட்டி போட போறாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். என்னுடைய மாவட்டத்தை எடுத்துக்கங்க, திண்டுக்கல் மாவட்டம். அதில் ஆத்தூர் தொகுதியா ஐ பெரியசாமி, நத்தம் தொகுதியா நத்தம் விஸ்வநாதன், அங்கே பழனியா ஐ பெரியசாமியினுடைய மகன் ஐ ஐபி செந்தில், நிலக்கோட்டையா அது வந்து அதிமுக, யார் வேட்பாளர் இருந்தாலும் அதிமுக மட்டும்தான் வெற்றி பெறும். இங்கிட்டு ஒட்டஞ்சத்திரமா சக்கரபாணி. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து அந்த தொகுதியிலே வெற்றி பெறக்கூடியவங்க. அங்கே தலைமை மாறும், அதிமுக பதிலாக திமுக ஆளுங்கட்சி ஆகும், இல்லை திமுக பதிலாக அதிமுக ஆளுங்கட்சி ஆகும். ஆனால் லோக்கலில் இவங்க தான் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் அந்த மக்களுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு என்பது இருக்குது. இப்போ ஐ பெரியசாமி அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த தொகுதிக்குள்ளே ஏதாவது ஒரு வீட்டில் விசேஷமாக மொத ஆளாக அவர் போயிடுவார், போய் மொய் வைப்பார். ஒரு இறப்பு நடந்துருச்சா மொத ஆளாக போய் மாலையை போட்டு வருவார். அந்த ஊரில் ஒரு கோயில் கட்டுறாங்களா டொனேஷன் கொடுப்பார். விளையாட்டு போட்டி நடக்குதா மொத ஆளாக போய் அதை தொடங்கி வைப்பார், அந்த பசங்களுக்கு வேணுன்றதை வாங்கி கொடுப்பார். ஒரு போலீஸ் கேஸ் ஆயிடுச்சா, ஒரு குடும்பத்துக்குள்ள அடிதடியா, ஏய் ஃபோன் பண்ணி நம்ம பையில அவங்கள வெளியே விட்டுரு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு ஃபோன் கால் போகும், அவங்க வெளியே வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பாண்டிங்கை இந்த நாற்பது வருஷமாக அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நான் சொல்வது திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும், இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஐ பெரியசாமி இருப்பாங்க. இந்த மாதிரி நான் பல ஆட்கள் எல்லா கட்சியிலும், திமுகவிலும் சரி அதிமுக ரெண்டு கட்சியிலுமே இருப்பாங்க. இவங்களை எதிர்த்து தான் தவெக வந்து வேட்பாளரை நிறுத்தி ஆகணும். இப்போ ஐ பெரியசாமிக்கு அந்த மக்கள் வாக்கு செலுத்துவதில் அவங்களுக்கு ஒரு பயன் இருக்குது. ஐ பெரியசாமிக்கு வாக்கு செலுத்தினா நாளை பின்ன எதுவும் ஒன்றுனா அவர்கிட்ட போய் நிற்கலாம், அவர் நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாரு, தனிப்பட்ட செல்வாக்குலையாச்சும் அவர் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவார், அந்த அளவுக்கு அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி தனிப்பட்ட செல்வாக்கு இல்லாத, பொருளாதாரம் பலம் இல்லாத தவெக வேட்பாளர்களுக்கு எதுக்கு ஆத்தூர் மக்கள் வாக்கு செலுத்த வேண்டும்? இது ஒரு கேள்விக்குறி தானே. இதுக்கு ஏதாவது லாஜிக்கலான பதில் வந்து பிரியகுமார் அவர்கள்ட்ட இருக்கா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த மாதிரியான ஆட்களை எதிர்த்து போராடி அரசியல் களத்தில் போட்டியிட்டு தான் நாம் தமிழர் கட்சியினர் தொகுதிக்கு பதினைந்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலினுடைய வாக்கினுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சராசரி வாக்கு பதினைந்தாயிரம் வாக்குகள் தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சியினர் வாங்கி வச்சிருக்காங்க. அதுவும் இது எளிதாலாம் வரல, மிக நீண்ட போராட்டம். கடந்த பத்து ஆண்டுகளாக பல போராட்டங்கள். இப்போ ஆத்தூர் தொகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடவனார் பிரச்சனைக்காக நாம் தமிழர் கட்சியினர் மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி போராட்டம் பண்ணியிருக்காங்க. எனவே நாம் தமிழர் கட்சியினும் அங்கே ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அரசியல் ஆளுமைகளாக வளர்ந்துருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. அவங்ககிட்ட போனாலும் நம்மளுடைய பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்ற ஓரளவு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை இருந்தனால தான் பதினாறாயிரம் பேர் அங்கே வாக்கு செலுத்திருக்காங்க. இதே மாதிரி தான் நத்தத்துலையும் சரி, இங்கே ஒட்டஞ்சத்திரத்துலையும் சரி, வேடசந்தூர்லையும் சரி, எல்லா இடத்துலையும் பத்தாயிரத்துக்கு மேலே வாக்குகள் வருதுன்னா அதான் காரணம். மக்களுடைய எல்லா போராட்டத்துக்கும் போய் நின்றுருக்காங்க. மக்களுடைய எல்லா போராட்டத்துக்கும் போய் நின்று கூடிய நாம் தமிழர் கட்சியாலேயே இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தலைவர்களுக்கும் அந்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங்கை உடைச்சு முன்னேற முடியலன்னா திடீர்னு தேர்தல் களத்தில் வந்து நேரடியாக நிற்கக்கூடிய தேவைக்கால் எப்படி அந்த பாண்டிங்கை உடைச்சு வாங்க முடியும்? இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயமும் இருக்கு. நான்முனை போட்டி அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியிலும் குறைஞ்சது எழுபதாயிரத்துக்கு மேலே யார் வாக்கு வாங்குறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. நான் சொன்னேன் அந்த ஆளுமையெல்லாம் இவங்கெல்லாம் அசால்ட்டாக தொகுதிக்கு ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கக்கூடியவங்க. இவங்களை எதிர்த்து நான்முனை போட்டியில் நீங்கள் போட்டி விட்டீங்கன்னா எழுபதாயிரம் வாக்கு வாங்கணும். அந்த தொகுதியில் எழுபதாயிரம் பேர் உனக்கு எதுக்கு வாக்கு செலுத்தணும்? இந்த கேள்விக்கு வந்து பதில் இருக்கா? உடனே தவெக தரப்புல இருந்து எப்படி சொல்லலாம், நாங்கள் வந்து வெற்றி பெறுவதற்காகலாம் தேர்தல் நிற்கல, எங்களுடைய வாக்கு பலத்தை மக்களுடைய செல்வாக்கை காட்டுவதற்காக தான் நாங்கள் தனித்து போட்டிடுறோம், அப்போ தெரியுமில்ல எங்களுடைய பலம் என்ன அப்படின்றதுக்காக கூட அவங்க சொல்லலாம். இவங்க இவ்வளோ நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வாக்குகள் தாவேகாவினுடைய வாக்குகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா தவெக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை வைத்துக் கொண்டு கூட அவங்களால பெருசாக ஒன்றும் இங்கே சாதிச்சிட முடியாது, பெரிய அங்கீகாரத்தை கூட பெற்ற முடியாது. இப்போ உதாரணமாக பாருங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் என்ன, தொகுதிக்கு பதினைந்தாயிரம் வாக்குகள், ஓவராலாக பார்க்கும்போது எட்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கோம். இதில் சரிபாதி நாலு சதவீதம் வாக்குகள் தாவேகாக்கு போனாலும் கூட, அதுபோக இந்த வெகுஜன மக்கள் வந்தது போனது இதெல்லாம் சேர்த்து ஒரு மூணு சதவீதம் ஏழு சதவீதம் வாக்குகளை அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வாங்கினாலும் கூட அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அவங்களால அங்கீகாரம் கூட வாங்க முடியாது, நிரந்தரமான சின்னத்தை கூட வாங்க முடியாது. அப்படி அவங்க ஆறு ஆறுலேருந்து ஏழு சதவீதம் வாக்குகளை வாங்கினாங்க அப்படின்னா இந்த கட்டி அமைச்சிருக்காங்க இல்லையா, விஜய் என்பது மிகப்பெரிய ஒரு பின்பம், அடுத்த முதலமைச்சர் அவங்க தான்ட்டு, அந்த பின்பம் என்பது சுக்கு சுக்காக நொறுங்கி போகும். அதன் பிறகும் ஊடகம் வெளிச்சம் அவர் காட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமும் ஊடகங்கள் அவரை காட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் மக்கள் மத்தியில் அவருக்கு மிகப்பெரிய ஆர்வமோ வரவேற்போ இருக்காது. ஏன்னா அந்த ஆறுலேருந்து ஏழு சதவீத வாக்கு என்பது இங்கே நிறைய கட்சி வச்சிருக்காங்க, பாமக இருக்கு, இங்கிட்டு நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியில இருக்கு. இவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திமுகவிலேயோ அதிமுகவிலேயோ போயிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு அஞ்சு சீட்டு கொடுங்க, இல்லை எங்களுக்கு ஆறு சீட்டு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் விஜயும் போயிட்டு நாளைக்கு திமுகவிலேயோ அதிமுகவிலேயோ போய் கூட்டணிக்கு போனான்னா ஒரு அஞ்சு சீட்டு கொடுங்க, இல்லை இல்லை எனக்கு ரெண்டு சீட்டு கொடுத்து ஏழு சீட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். அதை தாண்டி நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் மிகப்பெரிய ஆளுமை, அடுத்து ஐம்பது வருஷத்துக்கு தலையெழுத்து தீர்மானிக்க போகிறது நான் தான் அப்படின்னு நீ பேசுவதற்கான வாய்ப்பே இருக்காது. அதாவது இந்த தனித்து போட்டியிட்டார் அப்படின்னா விஜய் அப்படின்ற அந்த பின்பம் எழுந்து உடஞ்சு சுக்கு சுக்கா நொறுங்கும்.
உடனே சொல்லலாம், நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டுகளை மட்டும் வாங்க மாட்டோம், எனக்கு வெகுஜன மக்களினுடைய ஓட்டுகள்லாம் நிறையா இருக்குது. கரூரில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அறுபதாயிரம் பேர் கூடியிருக்காங்க, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளும் அதை அப்படியே ஏற்றுக்கலாம். அங்கே வந்து வெளியூர்லேருந்து அங்கே உள்ளே வந்தாங்க போனாங்க, அதெல்லாம் நம்ம வேணாம். அங்கே கூடியிருந்த அறுபதாயிரம் பேரும் கரூரை சார்ந்தவர்கள் அப்படின்னே நம்ம வச்சுக்கலாம். கரூரில் எத்தனை தொகுதி இருக்குது? நாலு தொகுதி இருக்குது. இந்த அறுபதாயிரத்தை நாலாக பிரித்தோம்னாலும் பதினஞ்சாயிரம். நீங்கள் சொல்கிறீங்களா பத்து ரூபா பாலாஜி, அவரே கரூரில் எண்பதாயிரம் ஓட்டு வாங்கி தான் ஜெயிக்கிறாரு. நான்கு முறை வெற்றி பெற்றிருக்காரு. அதில் மூணு முறை வந்து அதிமுக சார்பாகவும் ஒரு முறை திமுக சார்பாகவும் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. அவர் எழுபத்தெட்டாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ஓட்டுகளை சாலிடாக தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்காரு. அப்போ நீ பதினஞ்சாயிரம் ஓட்டை வச்சுக்கிட்டு அந்த செந்தில் பாலாஜி எப்படி வீழ்த்துறது? நீங்கள் ஆயிரம் விமர்சனங்கள் வச்சாலும் அந்த ஆளுக்கு மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்த அந்த மக்கள் தயாராக இருக்காங்கல்ல. அந்த பாண்டிங்கை உடச்சு அவங்களை எப்படி நீங்கள் வீழ்த்துவீங்க? எப்படி பார்த்தாலும் எண்ட் ஆஃப் டே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் என்பது அந்த ஆறு ஏழுக்குள்ள தானே உருண்டுகிட்டு இருக்கு. இந்த ஆறு ஏழு சதவீதத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன தாக்கத்தை செஞ்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்லை இல்லை அவங்க வந்து அதுக்கடுத்து தொடர்ந்து அரசியல் செய்வாங்க அப்படின்னா அதையும் நம்பகத்தன்மையாக இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான கொள்கையும் கிடையாது. இப்போ நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஒரு சதவீத வாக்குலேருந்து இன்னைக்கு எட்டு சதவீதம் வந்திருக்காங்க. இதுக்கு இடையில மிக நீண்ட அரசியல் பயணம் செஞ்சிருக்காங்க, பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. இங்கே தலைமை ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடியவங்க லோக்கல் இஷ்யூ எடுத்து ஒரு பக்கம் போராட்டம் பண்ணுவாங்க. அங்கே போய் பனை விதை நடுவாங்க, மரக்கன்று, ஏதோ ஒன்று சமூக பிரச்சனை சார்ந்தோ இல்லை சமூக சார்ந்தோ ஏதோ ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, தொலைநோக்கு திட்டம் இருக்குது. ஆனால் தாவே கேட்ட விஜய் என்ற நபரை வந்து கழிச்சிட்டிங்கன்னா அந்த கட்சியில் வேறு ஒன்றுமே இல்லை. லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடுவார் பார்த்தீங்களா விஜய். லைட்டை போட்டானே ஏன்னு கத்துவாங்க, லைட் ஆஃப் பண்ணோடனே அமைதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் விஜய் ஸ்பாட்டில் இருந்தால் அந்த கட்சி ஆக்டிவாக இருக்கும். விஜய் வீட்டுக்குள்ளே போயிட்டாருன்னா ஒன்றுமே இல்லை. அதைத்தானே இந்த பத்து நாட்களாக பார்க்குறோம். அப்படின்னும் போது ஆறு சதவீத வாக்குகளை வைத்துக்கொண்டு அவங்க அடுத்து தொடர்ந்து களப்பணி செஞ்சு அடுத்தடுத்த தேர்தல் அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிப்பாங்க, நாம் தமிழர் கட்சி மாதிரி பொறுமையாக தனித்து களமாடுவாங்க அப்படின்றதுக்கும் எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி நீ ரெண்டு சதவீதம் வாக்கில் கொண்டு போய் தள்ளினாலும் மறுபடியும் போராடிக்கிட்டு தான் இருக்க போறாங்க களத்தில். ஆனால் நாம் இது தவெக கட்சி தாக்கு பிடிக்குமா? அதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. உடனே அவங்க தரப்புலன்னு சொல்லலாம், இல்லை இல்லை நாங்கள் தனித்தெல்லாம் போட்டியிட மாட்டோம், அதிமுக கூட்டணிக்கு போக போகிறோம், ஏன்னா எங்களுடைய கூட்டணியையும் வந்து அதிமுக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட்டணியோடு தான் தவெக வந்து சந்திக்கும் அப்படின்னு சொல்லுவீங்களே. ஆனால் அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது வந்து ஒரு நாற்பது சீட்டாச்சும் வாங்கணும், அதில் ஒரு முப்பத்தஞ்சு சீட்டாச்சும் நீங்கள் வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெறலை, நீங்கள் வந்து ஒரு முப்பது சீட்டுக்குள்ளே தான் நீங்கள் வாங்குறீங்க, இல்லை அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டுக்குள்ளே தான் நீங்கள் வெற்றி பெறீங்க அப்படின்னா மறுபடியும் அதே கணக்கு தான் வரும். அந்த ஆறுலேருந்து ஏழு சதவீதம் கணக்கு தான் வரும். ஏன் உங்களை வந்து மீண்டும் வந்து அந்த பாமக, தேமுதிக, அப்புறம் அந்த கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அவங்கள வந்து வைப்பாங்க. அப்படி தான் அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காணொலியிலே வந்து நம்ம பிரியகுமார் அவர்களே சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி வந்து நல்லா தொலைநோக்கு திட்டம் கொண்டவர், அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதி, எதையும் திட்டம் போட்டு தான் செய்வார், லூஸ் டாக்லாம் விட மாட்டார், அவர் ரொம்ப ஆளுமை மிக்கவர், அதனால தான் இவ்வளோ எதிர்ப்பையும் தாண்டி அங்கே வந்து அவர் அதிமுகவில் இருக்கார், அதை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. நானும் ஏற்றுக்கிறேன், அவர் வந்து கொஞ்சம் ஆளுமையான மிக்க ஒரு நபர் தான், அதனால தான் அவ்வளோ எதிர்ப்பையும் சமாளிச்சு போகிறாரு. அப்படி ஆளுமை மிக்க நபர் வந்து விஜயை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் நினைப்பாரா, இல்லை விஜயை தனக்கு சமமாக வளர்த்து விடணும்னு நினைப்பாரா?
ஏன்னா இன்னைக்கு விஜய் வந்து கரூர் இஷ்யூவில் வந்து ஒரு வசமாக சிக்கியிருக்காரு. அதுலேருந்து எப்படிடா தப்பிப்போம் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த இஷ்யூவை பயன்படுத்திக்கிட்டு விஜய்க்கு கை கொடுக்குற மாதிரி கொடுத்து அவரை பயன்படுத்திக்கணும்னு பார்ப்பாங்களே தவிர யாரும் வந்து தனக்கு சமமாக வளர்த்து விடணும், ஒரு துணை முதலமைச்சர் போட்டி ஒரு போஸ்டிங்கை கொடுத்துட்டு அடுத்து வந்து அதிமுகவுடைய தலைமையை இவர் தான் நிர்ணயிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போக மாட்டாங்க. இது வந்து அதிமுக மட்டும் கிடையாது, திமுகவுக்கும் அப்படிதான். இந்த திமுக அதிமுக ரெண்டு தலைமைகளும் அந்த தலைமை மையங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கூட்டணி கட்சிகளை எல்லாம் தட்டி வைக்கணும், நம்மளுக்கு கீழே தான் வைக்கணும், நம்ம பேசுகிறத கேட்டு தான் அவங்க இருக்கணும், நம்மளை மீறி அவங்க வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாகவே இருப்பாங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் கூடிய காங்கிரசினுடைய பொறுப்பாளர்களை வந்து திமுகவில் இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சி தான் இருந்தாலும் அவங்கள கொண்டு வந்து இங்கே இணைச்சிட்டு இருக்காங்க. இதன் மூலம் என்ன சொல்ல வராங்க, நீங்கள் எங்களுக்கு கீழே தான், நீங்கள் வந்து ஓவரெல்லாம் பேசக்கூடாது, உங்கள் ஆளுகளை நாங்கள் வாங்கிடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டி வைக்கிறது தான். அதே தான் நாளைக்கு விஜய்க்கும் நடக்கும். விஜயை வந்து பயன்படுத்தி கொள்ள தான் பார்ப்பாங்களே தவிர வளர்த்து விட வேண்டும் எப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த ஓவராலாக பார்க்கும்போது இந்த விஜய் அவருடைய அந்த அரசியல் போக்கு, கொள்கையற்ற ஒரு திரைப்பரப்பல அந்த அரசியல் போக்கு அப்படின்றது தனித்து நின்றாலும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கும். அதே போல கூட்டணிக்கு போனாலும் அவரை தட்டி வச்சு பயன்படுத்தி கொள்ளணும்னு தான் நினைப்பாங்க. எப்படி பார்த்தாலும் விஜயினுடைய அரசியல் எதிர்காலம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இதுதான் வந்து என்னுடைய கருத்து. எத்தனை சதவீதம் வாக்குகள் குறைவாக வாங்கினாலும் நாம் தமிழர் கட்சியால் இந்த அரசியல் களத்தில் தொடர்ந்து வந்து பயணிக்க முடியும். ஆனால் தவெக அதனுடைய நிலைமை என்னாகும்? இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.